வட்டாட்சியர் அலுவலகங்களில் வருமானம், ஜாதி உள்ளிட்ட சான்றிதழ் வாங்க மாணவர்களை காலதாமதம் ஆக்குவதாலும், மேலும் சிறிய அலுவலகத்தில் 3லிருந்து 4 மணி நேரம் மாணவர்களை காக்க வைப்பதாகவும், மேலும் சான்றிதழ் வாங்க வரும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை ஒருதலை பட்சமாக பேசுவதாக பல்வேறு புகார்கள் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரிடம் பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சட்டமன்ற உறுப்பினர் Kalayansundram கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் திடீரென சென்று மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் குறைகளை கேட்டறிந்து அங்குள்ள அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து மாணவர்களுக்கு உடனடியாக தேவைப்படும் சான்றிதழை வழங்குமாறு அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
நான் சொல்லலாம் சார், இல்லை சார் கோச்சிங் சார் ஆளுன்னு சொல்லலாம், அப்படியே சொல்லலாம் சார். என்ன எப்படி போய் தாசர் இருக்கிறேன், Tehsildar தான் எனக்கு பதில் சொல்ல, நீ சொல்ல மாட்டேன், நீ சொல்ல மாட்டேன்.
சார் சார் நான் மாற்றி பேசுகிறேன் சார்.
இல்லை நீ கேட்டே கேட்கலையா? மாற்றி தான் பேசக்கூடாது, என்கிட்ட மாற்றி பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
ஆள் உங்களுக்கு ஆள் இல்லைன்னா வெளியிலேருந்து ஆள் எடுங்கன்னு சொன்னீங்க. அது நீங்கள் Tehsildar சொல்லணும் சார்.
சாமானி நீங்க அப்படி சொல்லல சார்.
நான் எப்படி சார் எடுக்க முடியும்னு கேட்குறேன்
நீங்க வந்து நான் சொல்லணும் சார், இந்த மாதிரி இங்க அங்க வந்து மேன் பவர்னா வெளியே நீங்க சர்வீஸ் வந்து எடுங்க, இது எமர்ஜென்சி தான் இது.
சரி, ஓகே சார். நான் ஆல்ரெடி செத்துக்கிட்டு இருக்கிறேன். நான் ஆல்ரெடி செத்துக்கிட்டு இருக்கிறேன் சார்.
சரி, ரைட், விடுங்க விடுங்க.
இதுக்கு மேலே என்னால் வேற ஒன்றுமே சொல்றதுக்கு இல்லை சார்.
உட்காரு உட்காரு.
நான்
என்ன சார், நான் என்ன பாவம் பண்ணேன்?
இல்லை இல்லை சார், அவரும்
இல்லை சார், இதுக்கு மேலே என்னால் முடியாது சார்.
நான் என்ன பாவம் பண்ணேன்? நான் என்ன பாவம் பண்ணாப்பா?
உட்காரு உட்காரு.
இதுக்கு.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம NEYAM DIGITAL யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.